Welcome to GG Recipes channel. நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பச்சை புளி சட்னி. பச்சை புளி சட்னிக்கு வந்து தேவையான அளவு வந்து பச்சை மிளகா 6, 10 வெள்ளைப்பூடு, 20 சின்ன வெங்காயம், லெமன் சைஸுக்கு வந்து புளி, தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஆட்டுக்கல்லில் வந்து அரைக்க போகிறோம். நம்ம இப்போ சொன்ன பொருள் எல்லாத்தையும் வந்து ஆட்டுக்கல்லில் போட்டு அரைக்கலாம். அம்மியிலே அரைக்கலாம். அம்மியில் இது கொஞ்சம் நிறைய இருந்தனால ஆட்டுக்கல்லில் நான் இது பண்ணேன். மிக்சியை விட ஆட்டுக்கல்லில் அம்மியில் அரைக்கிறது வந்து சுவை வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு நான் வந்து ஒரு 20 நிமிஷத்தில் வந்து அரைச்சிட்டேன். நான் ஒன்று ஒன்றா போட்டு பாருங்கள் அரைக்க போகிறேன். நான் ஃபஸ்ட்டு நல்லா நச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா எடுத்து அரைக்கிறேன். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு வந்து நல்லா அமிர்தமாக இருக்கும். 2-4 இட்லி சாப்பிட்ற இடத்துல இன்னும் 2 இட்லி எக்ஸ்ட்ரா தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதோட நல்லெண்ணெயை ஊற்றி கலந்து சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை புளி சட்னி வந்து வதக்க தேவையில்லை, தாளிக்க தேவையில்லை. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். மிக்சியிலன்னா ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஆனால் இந்த ஆட்டுக்கல்லன்றனால ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 15 மினிட்ஸ் தேவைப்படுது. பாருங்கள், சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை வந்து நல்லா ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுட்டு தோசைக்கு வந்து தோசை சுட்டுக்கலாம். தோசைக்கு வந்து நல்ல சைடிஷ் வந்து நல்லா அமிர்தமாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சாச்சு.
தோசைக்கு வந்து இந்த பச்சை புளி சட்னி வச்சாச்சு. அதோட வந்து செக்கில் ஆட்டின வந்து நல்லெண்ணெயும் அதோட அந்த சட்னியோட கலந்து சாப்பிடும்போது என்ன ருசி வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.